Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் இருபத்தி நாலாம் தேதியாகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், Second Timothy chapter two verse fifteen. நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாய் நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு. ஆமேன், அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது அவர் சொல்லுகிறார், நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாக என்ன செய்யணும்? சத்திய வசனத்தை நிதானமா பகுத்து போதிக்கிறவனாக உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனா நிறுத்தும்படி நீ ஜாக்கிரதையாயிரு. பெரிய அப்போஸ்தலன் அவர் இல்லையா? அநேக சபைகளை ஸ்தாபித்து ஊழியங்களை செய்தவர். தன்னுடைய ஊழியத்தின் நிறைவில் அவர் ஊழியர்களை எழுப்புகிறார். அந்த நேரத்தில் தீமோத்தேயு தன்னுடைய சொந்த குமாரனை போல உத்தம குமாரன், ஆவிக்குரிய குமாரன், நீ எப்படி பிரசங்கிக்கணும்னு அவர் சொல்லி கொடுக்கிறார். நீ என்ன செய்யக்கூடாது? முதல்ல வெட்கப்படக்கூடாது. அடுத்தது சத்திய வசனத்தை நிதானமா பகுத்து போதிக்கணும். தேவனுக்கு முன்பாக உத்தமனா நிறுத்தணும். கர்த்தருடைய அப்ரூவலை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏன்னா அந்த நாட்கள்ல அநேக கள்ள உபதேசங்கள், போதனைகள் பெருகி இருந்தது. அவங்க என்ன செய்தாங்களாம்? சீர்கேடான பீ வீண் பேச்சுகளுக்கு விலகி இரு, அவைகளால் கள்ள போதகர்களான அவர்கள் நடுவே அவபக்தி உள்ளவர்கள் ஆவார்கள், அவர்களுடைய வார்த்தை அரிப்பிளவை போல படரும், இமினேயும் பீலோத்தும் அப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார். அப்போ ரெண்டு கள்ள போதகர்களை குறித்து அவர் சொல்லி அவர் சொல்றாரு, கேன்சர் மாதிரி அவங்க போதனை பரவுது. அவங்க என்ன போதிக்கிறாங்க? ஆஹ் ரட்சி அதாவது உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்று என்று சொல்லி சிலருடைய விசுவாசத்தை கவிழ்த்து போடுகிறார்கள். உயிர்த்தெழுதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க விசுவாசத்தை என்ன செய்றாங்க? கவிழ்த்து போடுறாங்க. அநேகருடைய விசுவாசத்தை அதிகரிக்கிறதை விட்டுட்டு அந்த போதனைகளை போதனைகளை கேட்கிறவங்க விசுவாசம் கவிழ்ந்து போகிறது. அதனால நீ கவனமா இரு. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் இருந்தா இன்னைக்கு நம்மளுக்கு பார்த்து என்ன சொல்லுவார்னா, அநேக ப்ரீச்சிங்ஸை நம்ம கேட்குறோம் யூடியூப்ல, சோஷியல் மீடியாவில். இப்போ எல்லாமே கர்த்தருடைய வார்த்தை தானா, இல்லை கள்ள போதனைகளா? இப்போ எப்படி கள்ள போதனையான்னு எனக்கு தெரியும். அவங்களும் வசனத்தை வச்சு தான் பேசுகிறாங்க, அவங்களும் பைபிள்ல இருந்து தான் பேசுகிறாங்க. இப்போ கர்த்தருடைய வேதத்தை நான் புரிஞ்சுக்கலனா, எனக்கு வசனம் தெரியலனா, எனக்கு எது நல்ல போதகம் எது கள்ள போதகம்னே தெரியாது. இன்னைக்கு ஒவ்வொரு ப்ரீச்சர்ஸையும் பார்க்கும்போது அநேக வெளிப்பாடுகளோடு ஒவ்வொருத்தரும் ப்ரீச் பண்ணுறாங்க. ஓ, இது ரொம்ப நல்ல வெளிப்பாடாக இருக்கே, நல்ல பாயிண்ட்ஸாக இருக்கே, இது எனக்கு புரியாத சத்தியமாக இருக்குதே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையில் அது அடங்கி இருக்குதா? கர்த்தருடைய வார்த்தையாக அது கடந்து வருதா? அது என்னுடைய பக்தி விருத்தியை அது அதிகரிக்குதா? இல்லைன்னா என்னுடைய பக்தி இருக்கிற பக்தியும் அது குறைத்து விடுகிறதா? என்னுடைய ஆவியில ஒரு அனலை நான் உணர்கிறேனா, இல்லை ஆவியில வந்து ஓ இது பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கிறோமா? சில போதனைகள் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, உபவாசம்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஓ ஜபம்லாம் ரொம்ப ஜெபிக்கணும்னு அவசியம் இல்லை, சபைக்கு போறது அவசியம் இல்லை, இப்படியெல்லாம் எத்தனையோ உபதேசங்கள் வந்து விட்டது. அப்போ என்ன ஆகுது, நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில அனல் குறைந்து விட்டது. அப்படிப்பட்ட உபதேசங்களை நாம் தகர்க்க வேண்டும். அதைத்தான் இந்த இடத்துல அவர் சொல்லுகிறார். நீ பிரசங்கம் பண்ணும்போதும் ஜாக்கிரதையா இருக்கணும். இன்னைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் இருந்தா அவர் என்ன சொல்லுவாரு, பிரசங்கத்தை கேட்கிறவங்களும் ஜாக்கிரதையா இருக்கணும். எத்தனையோ விதமான பிரசங்கங்கள், எத்தனையோ விதமான வெளிப்பாடுகள், அவர்கள் தங்களை பிரசித்தப்படுத்தி கொள்ள, அவர்களுக்கென்று ஒரு கூட்டத்தை ஆதாயப்படுத்தி கொள்ள எப்படி வேண்டுமானாலும் பிரசங்கிக்கிற அநேகர் மாறி எழும்பி இருக்கிற இந்த நாட்களிலே கர்த்தர் நமக்கு நல்ல தெளிவை கொடுப்பாராக. நல்ல ஆண்டவருடைய சத்திய வசனத்தை நிதானமா பகுத்து போதிக்கிற ஊழியக்காரர்களாக நம்ம இருக்கவும், அப்படிப்பட்ட சத்திய வார்த்தைகளை நாம் கேட்டு இன்னும் கர்த்தரிடத்தில் கிட்டி சேருகிறவர்களாய் நாம் இருக்கவும் தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. சத்தியத்தை விட்டு விலகுகிறவர்களாய் நாம் இல்லாதபடி சத்தியத்துக்கு கீழ்ப்படிய பண்ணுகிற உபதேசங்கள், சத்தியத்தின்படி நம்மளை நடத்துகிற நல்ல வார்த்தையின் உபதேசங்கள், ஆழமான உபதேசங்கள், பக்தியை விருத்தியடைய செய்கிற, பரிசுத்தத்துக்கு ஏதுவாய் நடத்துகிற, தேவனோடு என்னை இணைக்கிற, பரிசுத்த வாழ்க்கைக்கு என்னை, பரலோக வாழ்க்கைக்கு என்னை நித்திய வாழ்க்கைக்கு ஆயத்தப்படுத்துகிற கர்த்தருடைய வார்த்தையின் உபதேசங்கள் இன்றைக்கு நமக்கு அவசியமா இருக்குது. ஆகவே நம்ம அதிக ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம ஒருவேளை ப்ரீச்சர்ஸா இருந்தா இந்த வசனத்தின்படி நம்ம ப்ரீச் பண்ணும்போதும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா நம்ம ப்ரீச்சிங்கை கேட்டு அநேகர் விசுவாசத்தை விட்டு விலகி போய்விடக்கூடாது. அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி சொல்லலாமா? ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பதினைந்து, நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாய் நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?